அமைச்சர் வந்து சொல்றாரு, நான் கூப்பிடல நீ வந்திருக்கணும், உடனே யார் வர சொன்னான்னு அப்படியே சொல்றாங்க. அமைச்சரே சொல்றாங்க. அந்த பசங்க நிக்கலையே, இந்த பையன் எதுக்கு மூணாவது பேச்சு பிடிக்கிறான்னு சொல்லி நான் போறேன், என்னை விட மாட்டேன்ட்டாங்க போலீஸ்காரங்க. நான் இந்த மாதிரி கிளைம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்கன்னா ஒரு சார் வந்து என்னை உள்ள விடுறாங்க. நீ ஒருத்தன் பையன் ஒரு பையன் மட்டும் உள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பையன் போய் அமைச்சர் இந்த மாதிரி கேட்குறேன், இவன் மட்டும் எப்படி நீங்கள் 3 பேச்சு நிப்பாட்டலாம், சக வீரர்கள் தான், இவனை மட்டும் நீங்கள் எப்படி 3 பேச்சு நிப்பாட்டலாம்னு நான் போய் கேட்குறேன். எனக்கு தெரியும், நீ சொல்லி நான் கேட்கணுமா?
அமைச்சர்கிட்ட போய் கேட்டீங்க?
ஆமாம் அமைச்சர் நான் கேட்குறேன். அது லைவ்லேயே இருக்கு. நான் வீடியோ நான் வந்து எடுத்து இது ஒன்றும் இல்லை, லைவ்லேயே எல்லாமே இருக்கு. லைவாக தானே நடத்துகிறாங்க ஜல்லிக்கட்டை. ஏறிட்டு நான் மேலே ஏறியே கேட்குறேன். ஏறி கேட்கல அவன் ஒரு வார்த்தையை விட்டு வந்து வெளில போடா எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி இது பண்ணி, ஆமாம் திட்டாங்க.
கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினாரா?
வெளியில் போடா அப்படின்னு சொல்லி சரி நான் இறங்கிட்டேன். இறங்கி நான் வந்து வெளியில் வரையில அந்த ஆம்புலன்ஸு எமர்ஜென்சி அந்த கேட் இருக்குல்ல, அது வழியாக வெளியே வரையில போலீஸ்காரே என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில் வைக்கிறாரு. பொதுமக்கள் எல்லாரும் பார்க்குறாங்க எனக்குள்ள கெட்ட கெட்ட வார்த்தையில வந்து நீ ஒரு வீரன், நீ போய் அமைச்சர்கிட்ட போய் நீ எல்லாம் கேட்டு வர அப்படின்னு சொல்லி, நீ ஒரு மாடுபிடி வீரர், உனக்கு மாடு பிடிச்சி தர்ற, நீ எல்லாம் போய் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அசிங்க வார்த்தையில வந்து நீ வெளியே அடிச்சு அமுச்சு விட்றாரு வெளியில. நீ போய் எதுக்கு அமைச்சர்கிட்ட போய் நீ கேட்டு வர, நீ ஒரு மாடுபிடி பிடிக்கிற, நீ எல்லாம் ஒரு மாடு பிடிக்கிற லாரியா தர அப்படின்னு தான் வைக்கிறாங்க.
நீங்க அதுக்கு என்ன பதில் சொன்னீங்க? அந்த போலீஸ்ட்ட?
நான் ஒண்ணுமே சொல்ல, என்னை அடிச்சிட்டாங்களே, நான் பேசி என்னை பேசியே இல்லை, என்னை அடிச்சு வெளியே பற்றி விட்டாங்க. வெளியே பற்றி விட்டோன்னே ஒரு மீடியாக்காரங்க வந்து உங்களை எதுக்கு அடிச்சாங்கன்னு கேட்டாங்க. நான் அப்போ இந்த மாதிரி இதுன்னு சொல்லி பேட்டி கொடுத்ததை அந்த கமிட்டிக்காரங்க யாரை பார்த்து போய் அமைச்சர்கிட்ட சொல்லி அமைச்சர் அதுக்கப்புறம் வெளியேற்றி விடுறாரு அந்த பையனை. அதாவது எப்படின்னா லீடிங் டைம் பார்க்கணும். இப்போ நான் 2 பேட்ச் பிடிச்சிருக்கேன், என்னோட பேட்ச் டைமிங்கும் பார்க்கணும், அந்த பையன் 2 இப்போ மாடு பிடிச்சானா அந்த டைமிங்கும் பார்க்கணும். அது ஒன்று பெரிய தப்பு. அப்புறம் வந்து லீடிங் பேட்சில் வந்து கணக்கெடுத்தது முழுக்க முழுக்க தப்பு. இது எப்படின்னா 2023 அந்த பையனை அமைச்சரே உள்ள கூப்பிட்றாரு, கருப்பாணி கார்த்தியை உள்ள அலோவ் பண்ணுங்க அப்படின்றாரு. அந்த பையனை உள்ள அலோவ் பண்ணுங்கன்னா அப்போ மற்ற வீரர்கள்லாம் பதிஞ்சு ஒரு எப்படி சொல்றது, பதிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் பதிகிறாரு, அவர் டோக்கன் இல்லை, பதிகிறாரு டோக்கன் இல்லை, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு எங்களுக்கு நாங்களாம் கேட்கல, ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே கேட்குறாங்க, எங்களுக்கு நாங்கள் கேட்கல.
அவர் பதியவே இல்லையா?
அந்த பையன் வந்து எப்படி சொல்றது, இந்த இது மாதிரி வராப்புல உள்ள டோக்கன் இருந்தாலுமே அவனை எப்படி நீங்கள் ஒருதலை பட்சமாக கூப்பிடலாம் உள்ள? ஒரு பேட்ச் இப்போ நாங்கள் இருக்க 50 பேர் உள்ள பதிஞ்சு விட்ருக்காங்க. 50 பேர் நாங்கள் தான் போனோம் உள்ள. நாங்கள் 50 பேர் பிடிச்சிக்கிட்டு இருக்கையில எக்ஸ்ட்ரா 3 பேரை கூப்பிட்றாரு. அந்த பையனோட 2 பேர் வராங்க உள்ள. அந்த டிஷர்ட்டு கலரு எல்லாமே வேற மாதிரி இருக்கு. என்னோட தான் வந்து நான் போன வருஷம் கார் வாங்கினேன் அதே ஊரில். 4 மாடு பிடிச்சிருக்கேன். செகண்ட் பேட்சில் இறங்கி 4 மாடு பிடிச்சி அந்த மாடு காயம் போட்டு தையல் போட்டு நான் வரேன். என் கூட தான் அந்த பையனே உள்ளே வரேன். வந்து அந்த பையனை மொதல் மாடு தூக்கி போடுது, ரெண்டாவது மாடு பிடிக்கிறான், மூணாவது மாடு காயம் போட்டான். காயம் போட வெளியே கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போயிட்டு அமைச்சர் கூப்பிட்றாரு, கார்த்திக் என்னாச்சுன்னு பாருங்க அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க, மைக்கிலே சொல்கிறாங்க. அந்த கருப்பாயணி கார்த்தி இருக்கிறது வந்து கிழக்கு தொகுதி, அவர் கிழக்கு தொகுதிக்கு அமைச்சர். இதுதான் அது முழுக்க முழுக்க அரசியல் தான் வருது உள்ள.